Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது குரோதம். குரோதத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு கதை, பல்ராமனுக்கும் கிருஷ்ணனுக்கும் நடக்கிற ஒரு கதை. அவ ரெண்டு பேரும் சம்பாஷணை பண்ற. ஒரு தடவை பல்ராமனுக்கு குரோதம் அப்படின்னே ஒருத்தன், அவன் வந்து சும்மா இல்லாம வா பல்ராமா நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் சண்டை போடலாம் அப்படின்னு அவன் அந்த மாதிரி வார்த்தை சொல்லி கூப்பிட்ட உடனேயே சரி வா நீ நானும் உண்டிக்கு உண்டி பார்க்கலாம் அப்படின்னு பல்ராமனும், அந்த குரோதம்னு அவன் பேரே குரோதம், அவனுக்கு கோபம்னா அவனுக்கு அதுவே அவனுக்கு சாப்பாடு. டபுள் டபுளா அவனோட உடம்பு வளர்ச்சி ஸ்ட்ரென்த்து எல்லாம் டபுள் டபுளா வந்துடும். அதனால அவனுக்கு பேரு அப்படி குரோதம்னு. குரோதம் நேரம்னாலே குரோதம்னா என்ன? கோபம். கோபத்துல எடுக்கிற முடிவு தப்பா இருக்கும். கோபத்தினால இன்னொரு கோபக்காரனை ரெண்டு பேரும் சமாதானமாக முடியாது. ஒருத்தன் கோபமா இருக்கும்போதே இன்னொருத்தன் கோபமா அவன் ஆப்போசிட்ல பேசிட்டு இருக்கும்போது அந்த இடம் சமாதானமாகாது. இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு சண்டை தான் போயிட்டு இருக்கும். இவன் இந்த மாதிரி கூப்பிட்டோடனே வா பார்க்கலாம் அப்படின்னா அவனுக்கும் கோபம் பலராமனுக்கும் கோபம். என்னன்னா சும்மா இருக்கிறவனை போய் என்ன நீ சீண்டி பாக்குறிய அப்படின்னு இவர் கேட்க உடனே வாய் தடிப்பு கை கலப்பாயிடுறது. இவன் ஏற்கனவே கூப்பிட்டுன்னு இருக்கானேன்னு போய் பார்த்தா சண்டை ஆரம்பிக்கிறது. இவர் ஒரு தடவை அவனை தொட்டாலே அவன் அப்படியே டபுள் பங்கு வளர்ச்சி ஆகுது. அவனுக்கு அப்படி ஒரு வரம். இவர் உடனே என்ன பண்ற, தான் கற்ற வித்தை வரம் அது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி இவனும் பல்ராமனும் அவனுக்கு ஈக்குவலா வளர்ந்து போறார். இருந்தாலும் ஒரு ஸ்டேஜில் அவன் ரொம்ப அசுர வளர்ச்சி அடைஞ்சு விடுறான். இவரால அவனை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா அவன் ரொம்ப ரொம்ப பெருசா போயின்னு இருக்கான், மலை மாதிரி. அவனை போய் எப்படி நீ அடிக்க முடியும்? இவருக்கு ஒரு யோஜனை, நம்ம பேசாத அண்ணனை கூப்பிட்டுக்க வேண்டியதுதான், அண்ணனோட உதவியை நாட வேண்டியதுதான் அப்படின்னு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணனை போய் பார்க்குறாரு. கிருஷ்ணா கிருஷ்ணா, இந்த மாதிரி ஒருத்தங்கிட்ட நான் மாட்டின்ட்டேன், நீ தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு உடனே கிருஷ்ணனும் நீ அவனை என்கிட்ட விட்டுட நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு, கிருஷ்ணனோட அண்ணன் தானே பல்ராம், அவர் சொன்ன உடனே சரின்னு விட்டு விடுறார். கிருஷ்ணன் கையில எடுக்கிறார் அதை. கிருஷ்ணன் அவனை ஆசையா போய் இப்படி தடவுறார் அன்பா அன்பா தடவின உடனே அவனுக்கு விறுவிறுவிறுன்னு அந்த மலை மாதிரி ஒசந்துண்டு போனவன் சுருங்கி போயிடுறான், சின்ன குழந்தையாட்டம்.
ரெண்டு தடவை இந்த மாதிரி ஒரு 10 மடங்கு பெருசா வளர்ந்தவனை போய் 2-3 தடவை தட்டினா தடவி கொடுத்தாக்க தான் அவன் சின்னதாகிறான். அவனை தூக்கி இடுப்புல வச்சுட்டு கிருஷ்ணன், ஏண்டா நீ இப்படி பண்ற, பலராமனை எதுக்கு வம்பு கிழக்கிற, நீயும் உன்னோட குரோதத்தை வளர்த்துண்டு இவ்வளவு பெருசா ஆற, இதனால யாருக்கு லாபம் அப்படின்னு அவனுக்கு ஒரு தடவை கிளாஸ் எடுக்கிறார். அன்பால எல்லாரையும் வெல்லலாம், இது எதுக்கு நீ உன்னோட பேரையும் வச்சுக்கிண்டு தப்பா குரோதம்னு, அந்த குரோதத்தால நீ பலராமனையும் வம்பு கிழக்கிற, பலராமனுக்கு அளவு கடந்த கோபம் வந்துடுத்து உன் பேர்ல, அவனும் சரிக்கு சரின்னு நிற்கிறான், இது தேவையாது உங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படின்னு இவர் சமாதானம் பேச முடிஞ்ச உடனே, இல்ல கிருஷ்ணா இந்த மாதிரி ஆயிடுத்து அந்த மாதிரி ஆயிடுத்துன்னு அவன் ரெண்டு காரணம் சொல்றான். அப்போ எப்படி கிருஷ்ணா இதை பார்த்த உடனே பலராமனுக்கு ஆச்சரியம் ஆறுது. என்னடா நாம ஏதோ நம்மளை தூக்கி போட்டு உத உதன்னு உதைக்க போறா, அவனை பார்த்தா கிருஷ்ணா அந்த மாதிரி பண்ண போறான்னு பார்த்தா ஒண்ணுமே பண்ணாம சும்மா ரெண்டு தடவை தோலை தட்டி கொடுத்து கண்ணத்தை தடவி கொடுத்தா அவன் இவ்வளவு சின்ன உருவமா ஆயிட்டானே, இது ஏன் நமக்கு தெரியல அப்படின்னு அவன் நினைச்சுக்கிறான் மனசுக்குள்ள, இதை நாம கிருஷ்ணன் கிட்ட கேட்கணும் அப்படின்னு. கிருஷ்ணன் இதனால நமக்கு சொல்ல வர பாடம் என்னன்னா, ஒருத்தர்கிட்ட ரெண்டு பேரும் கோபமா இருந்தா அந்த இடத்துல கோபந்தான் இருக்கும், காரியம் ஜெயிக்காது, வீண் சண்டை, வீண் விரயம், டைம் விரயம், எல்லாமே விரயம். பட் இந்த கோபமா இருக்கிறவர்கிட்ட போய் கொஞ்சம் நைஸ் பண்ணி நயந்து அன்பை கொட்டினாக்க அப்படியே சுருங்கி தேனா பாலா உருகி போயிடுவா, நம்ம கிட்ட கொஞ்சற மாதிரி கெஞ்சுற மாதிரி ஆயிடுவோம். இது ஜென்ரலா நடக்கிறது தானே. முகஸ்துதி பண்றியாம்பா நம்மளதுல முகஸ்துதி கிடையாது, அது ஓவரா புகழ்ச்சி பண்ணினா முகஸ்துதி. இது நீ தாண்டா கண்ணா ஜெயிப்ப அப்படின்னு முதுக தடவி கொடுத்து அன்பா இப்படி தடவி கொடுத்து சொட்டு கொடுத்தா எல்லாரும் கரைஞ்சி போயிடுவா தானே. அதைத்தான் நான் எடுத்துட்டேன் பலராமா அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றார். இவனோட குணமே என்னன்னா, நீ கோபப்பட்டேன்னா டபுள் டபுளா வளர்ந்து போவான், இதே நீ அன்பை கொட்டினாக்க சின்னதா சுருங்கி போயிடுவான். இதுதான் இவனோட வீக் பாயிண்ட்டு. அதை நான் வீக் பாயிண்ட்டை பிடிச்ச உடனே இப்ப சரியாயிடுத்து, சமாதானம் ஆயிடுத்து. நமக்கும் யார் ஒருத்தர்கிட்ட அன்பா காரியமா சாதிச்சோன்னா நமக்கு அந்த இடத்துட்ட காரியம் ஜெயமாகும் இல்லையா? ஒரு ப்ளீஸ் கேட்குறோம், ஒரு சாரி கேட்குறோம், தப்பு நடந்து போயிடுச்சுன்னா அது எதுக்காக? அதை ரெண்டையும் கேட்கலன்னா நீ மனுஷனே இல்லை. சாதாரணமாக சொல்கிறோம். உனக்கு டைம் இருக்கா?
பர்மிட் பண்ணுமா, உன்கிட்ட 2 நிமிஷம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபோனை பேசுவோம். எல்லாரும் பிஸியாக இருக்கிற நேரத்தில், ஆஃபீஸ் அவரோ இல்லை வேற ஏதான அன்னைக்கு ஃபங்க்ஷன் இருக்கிற நேரத்துலையோ ஒரு 2 நிமிஷம் பேசணும். பேசட்டுமா, இப்போ டைம் இருக்கான்னு தான் கேட்போம். இது யாராக இருந்தாலும் சரி, அதுதான் ஒரு பெரிய மேனஸ். நான் உங்களை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணலையே கேட்கணும், ரொம்ப வளர்த்துள்ளையே பிளேடு போடலையே கேட்கணும். யார்கிட்ட ஃபோன் பண்ணாலுமே அவர் கணக்கில் பேச வேண்டியது, அவளுக்கு என்ன ஜோலி இருக்குன்னு இவ கவனிக்கிறது இல்லை, அதுவும் தப்பு தான். அதனால இந்த குரோதத்துக்கு இப்பேற்பட்ட இது உண்டு. காம குரோத மாச்சரிய அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல இந்த குரோதத்தை ரொம்பவே கட்டுப்படுத்தணும். குரோதத்தை கட்டுப்படுத்தினா எல்லாமே உனக்கு ஜெயம். இனிமையா பேச பழகணும் எல்லார்கிட்டையுமே. ஒரு சிரிப்பு, ஸ்மைலி, ஸ்மைலி பொம்மை வந்ததுக்கு அப்புறமான்னு எல்லார்கிட்டையும் ஒரு ஸ்மைல் நம்ம கிட்ட இருக்காதா, இருக்கக்கூடாதா? யாரும் ஸ்மைல் பண்ணா வேண்டான்றுவாளா? ஸ்மைல் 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 எல்லாரும் கேட்கறத தானே ஸ்மைல். முகம் மலர இனிமையான மாலை வணக்கம் அப்படின்னு சொன்னா அது எப்படி இருக்கும்? நல்லா தானே இருக்கு, கேட்கறதுக்கு நல்லா இருக்குல்ல, அவ்வளோதான். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.